நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். இன்றைக்கு Namadhumedaiயில் நாம் பேச இருப்பது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மு.க. stalin அவர்களுடைய சட்டமன்ற உரையில் இருக்கும் சில முன்னுக்கு பின் முரணான பேச்சுகள் குறித்துதான். அது என்ன பேச்சுகள் என்பதை முதலில் காணொலி வாயிலாக பார்த்து விடுவோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள். ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. ஏனென்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர். அந்த உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை என்பது மாபெரும் கொடூரம். சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட தொடர்பாக Annanagar அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய உறவினரான இளஞ்சிறார் ஒருவர் கைது செய்யப்பட்டார்.
இரண்டு காணொலியையும் பார்த்திருப்பீர்கள். முதலாவது காணொலி அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த கொடுமை குறித்து முதல்வர் அவர்களுடைய பதிலுரை. தனது பதிலுரையை துவங்கும் பொழுதே முதலமைச்சர் அவர்கள் எப்படி துவங்குகிறார் என்றால், இந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பேசிய அனைத்து உறுப்பினர்களும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முழு பெயரையும் குறிப்பிட்டீர்கள். அந்த பெயர் என்பது எங்களையெல்லாம் வளர்த்து வழிநடத்திய ஒரு பெரிய தலைவருடைய பெயர். அந்த பெயரை இங்கு நான் குறிப்பிட்டு அவருக்கு நான் களங்கத்தை ஏற்படுத்தவில்லை, விரும்பவில்லை என்று தனது கவலையை பகிர்ந்து கொண்டார். இந்த பேச்சை கேட்கும் பொழுது நாம் எல்லோருக்கும் என்ன தோன்றும்? என்னதான் இருந்தாலும் இன்று அவர் இருக்கின்ற பதவி என்பது அறிஞர் அண்ணாவால் வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் மட்டும் திமுகவை துவங்கவில்லை என்றால் இன்று அவர் திமுக தலைவராக இருக்க முடியாது, இன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்க முடியாது. ஆகவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது முதலமைச்சர் stalin அவர்களுக்கு பேரன்பும் பெருமதிப்பும் இருக்கிறது என்று தோன்றும். அது நல்ல விஷயம்தான், அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அதே நாளில் சற்று நேரத்தில் இன்னொரு பிரச்சனை குறித்து பதில் சொன்ன முதல்வர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். இதுதான் ஏன் என்பது Namadhumedai முன்வைக்கும் கேள்வி. Annanagar விஷயத்தில் பதில் சொல்லும் பொழுது மிக தெளிவாக Annanagar என்று உச்சரிக்கிறார். Annanagarிலும் இதேபோல் கொடுமைதானே. ஒரு 10 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆட்படுத்தப்பட்டு அந்த பிரச்சனை தானே. அந்த பிரச்சனையில் Annanagar என்று சொல்லும் பொழுது அறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயருக்கு களங்கம் வராதா? இது என்ன முரண்? இது என்ன வார்த்தை விளையாட்டு? இந்த கேள்வியைத்தான் Namadhumedai மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு முன்வைக்கிறது.
இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெயரை குறிப்பிட மாட்டேன் என்று சொன்னதற்கும் Annanagar விஷயத்தில் பெயரை குறிப்பிட்டதற்கும் இருக்கின்ற காரணம் என்னவென்றால் கட்சி அரசியல். அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருப்பவர் திமுக காரர், திமுக உறுப்பினர் அல்ல, திமுக ஆதரவாளர். முதலமைச்சர் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார், நாமும் அப்படியே சொல்லுவோம், திமுக ஆதரவாளர். Annanagar சிறுமி விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருப்பவர் அதிமுகவை சேர்ந்தவர், ஒரு வட்டச் செயலாளர். இதை சொல்வதில் யாருக்கும் அதிமுகவிற்கோ அதன் பொதுச் செயலாளருக்கோ அதன் தொண்டர்களுக்கோ எந்த தயக்கமும் இல்லை. தவறு செய்தவனை தவறு செய்தவன் என்று சொல்வதில் எங்களுக்கு எப்பொழுதும் எந்த தயக்கமும் இருந்தது இல்லை. இதை அழுத்தம் திருத்தமாக Namadhumedai பதிவு செய்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தனது பதிலுரையை துவங்கும் பொழுது எவ்வளவு வார்த்தை ஜாலங்களோடு அந்த பதிலுரையை துவங்கினார். அந்த பெயரை குறிப்பிட்டால் அந்த தலைவருக்கு களங்கம் வந்துவிடும் என்றார். ஆனால் சற்று நேரத்தில் Annanagar சிறுமி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார். இது என்ன முரண் என்பதைத்தான் Namadhumedai முன்வைக்கிறது. அறிவார்ந்த பெருமக்கள் நீங்களே சிந்தியுங்கள். எல்லோருக்கும் முதல்வராக இருக்கும் ஒருவர் இப்படி ஒரு பெயரை வைத்து, அதுவும் தமிழகமே போற்றி புகழ்கின்ற அறிஞர் அண்ணாவின் பெயரை வைத்து அரசியல் லாபத்திற்காக முன்னுக்கு பின் முரணாக பேசுவது எந்த வகையில் அறம் என்பதைத்தான் Namadhumedai இன்று முன்வைக்கின்றது. நன்றி, வணக்கம்.